அடியே, இன்னைக்கு அவனுக்கு பொண்ணு பார்க்க போறோம்டி, என்கிட்ட சொல்லிட்டியா?
ஆ பாத்தே சொல்லிட்டீங்க, ரெடியாக தான் இருக்கேன். அவனே வந்துட்டேன், கேளுங்க நீங்களே.
ஏய், இன்னைக்கு புதுசாக பொண்ணு பொண்ணு பார்க்க ரெடியா இரு.
ஆமாப்பா, அம்மா அப்பாத்தே சொல்லிட்டாங்கப்பா. எப்போன்னு சொல்லுங்க, நான் வரேன்.
சரி சரி, ரொம்ப ஆவலா இருக்கு போல.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் போகிறேன்.
ஏய், என் பிள்ளைக்கு வெக்கம் வந்துருச்சு, அதான் போயிட்டேன் போல. பக்கம் பொண்ணுல பக்கத்து வீட்டில் ஆள்லாம் கூட்டிட்டு வரேன்.
சரி சரி, போயிட்டு வா.
தம்பி எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேக்கா. என்ன இத்தனை நாள் ஆளவே காணா, இன்னைக்கு வந்திருக்கீங்க? ஆமாடி, பாபுக்கு பொண்ணு பார்க்க போறோம். அஞ்சு மணிக்கு மேலே ரெடியா இருங்க, போவோம். என் கூப்பிட வந்தேன். உங்க மகளை காணாமே. இதாக்கா விளாண்டுக்கு இருக்கா, கூப்பிடவா? சரி இருக்கட்டும், அவளையும் சேர்த்து கூட்டு வா, சரியா? சரிக்கா சரி. அக்கா வெளியே வச்சே பேசிட்டு இருக்கேன், வாங்க அக்கா, உள்ள வாங்கக்கா. இருக்கட்டும் சாமி, இந்த மற்ற வீட்டுலாம் போய் கூப்பிடுங்க. அப்படியாக்கா? சரி சரி, எல்லாரும் அஞ்சு மணிக்கெல்லாம் ரெடியா இருக்கணும், கிளம்பலாம். ஹலோ, என்ன தம்பி எப்போ வரேன்னு சொன்னீங்க? கேஸ் இன்னும் காணமே. மலரே மலரே, வீட்டுல இருக்கியா? சரிப்பா, வேணா கொண்டு வாங்க. வாங்க நீ வாங்க, உள்ள வாங்க. கேஸ் வரட்டும்னு சொன்னாங்க, இன்னும் வரக்காங்க. அதான் ஃபோன் போட்டு பேசிட்டு இருக்கீங்க. சரிம்மா சரிம்மா. என்ன தம்பி தூங்குறான் போல. ஆமா, நீ சாப்பிடுங்களா? இல்லம்மா இருக்கட்டும், இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன். இல்லை, இன்னைக்கு பாபுக்கு பொண்ணு பார்க்க போறோம் அஞ்சு மணிக்கு மேலே. எல்லாரும் வாங்க, போயிட்டு வருவோம். சரி நீ சரி வரோம். டீ போட்டு டீ வாச்சு குடிச்சிட்டு போங்க. இருக்கட்டும், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். நான் போயிட்டு வரேன். தம்பி வேணா எழுப்பிடுவா. இருக்கட்டுமா, தூங்கட்டும், நான் போயிட்டு வரேன். தம்பி ஷியாமி இருக்காளா?
என்னக்கா விஷயம், என்கிட்ட சொல்லுங்க.
இருந்தா அவளையும் கூப்பிடு, ரெண்டு பேரையும் வச்சுக்க சொல்லிடுறேன்.
சாமி சாமி, வேணு அக்கா வந்திருக்காங்க, வா.
ஆ சொல்லுங்க அண்ணி. இன்னைக்கு அஞ்சு மணிக்கு மேலே பாபுக்கு பொண்ணு பார்க்க போறோம், வாங்க ரெண்டு பேரும். சரிங்க நீ வரோம். நானும் பிடிச்சிக்கோமா, நீங்க பைக்லாம் வர தேவையில்ல, வேன்லேயே மொத்தமாக போயிடலாம்.
சரிங்கக்கா, நாங்க வரோம். பாபு பொண்ணுன்னா நாங்க தான் முன்னாடி நிற்போம்.
சரி, நான் கிளம்புறேன், மறக்காம வந்துருங்க.